புரட்டாசி மாதங்கிறதுனால நிறைய வெஜ் ரெசிபிஸ் தான் இப்போ பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி lunch box recipe தான் பார்க்க போகிறோம். சாதத்தில் போட்டு கிளறி கொடுக்கறதுக்கு ஒரு அருமையான ஹெல்த்தியான ஒரு துவையல், அதுக்கு சைடிஷாக சூப்பரான ஒரு சேனை கிழங்கு வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? நான் ஒரு 20 கற்பூரவள்ளி இலை எடுத்திருக்கேன். இதை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு வெறும் கடாயை ஆன் பண்ணிவிட்டு எண்ணெய் எதுவும் ஊற்றாமல் நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்ச நேரம் இப்படி வதக்கினாலே நல்லா உங்களுக்கு இந்த மாதிரி வதங்கி வந்துடும். எண்ணெய் எதுவுமே இதுக்கு தேவையில்லை, ஜஸ்ட்டு நீங்கள் வதக்கினாலே போதும். இப்போ இதை அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் போட்டுக்கிறேன். இப்போ இது கூட 4-5 பல் பூண்டு, கொஞ்சமாக புளி, ஒரு கைப்பிடி கருவேப்பிலை இலை, ஒரு கைப்பிடி கொத்தமல்லி, ஒரு ஸ்பூன் கல்லுப்பு, சின்ன தேங்காயில் ஒரு பாதி தேங்காவை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கிறேன். இப்போ இதில் 2 பச்சை மிளகாவை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கிட்டு இதையும் நல்லா அரைச்சிட்டு வந்துட்டோன்னா அருமையான டேஸ்ட்டில் சூப்பரான ஒரு துவையல் ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்பவே மருத்துவ குணம் வாய்ந்த துவையலுங்க. இது இட்லி, தோசை, சூடான சாதத்தில் தேங்காய் எண்ணெய் ஊற்றி இதை போட்டு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் போட்டிருக்க கற்பூரவள்ளியோட மனம் உங்களுக்கு வரவே வராது. கருவேப்பிலை, கொத்தமல்லி இது எல்லாமே உடம்புக்கு நல்லது. உங்களோட ஹேர் க்ரோத்துக்கும் சரி, கோல்ட் அண்ட் காஃபும் பிடிக்காமல் இருக்கும். கற்பூரவள்ளிக்கு நல்ல ஒரு மருத்துவ குணம் உண்டு. இந்த மாதிரி ரொம்பவே ஆரோக்கியமான துவையில வாரத்துக்கு ஒரு முறை செஞ்சு சாப்பிடுங்க. ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. ட்ரை பண்ணி பாருங்கள். பார்க்கவே அழகாக இருக்குல்ல? இது சாப்பிட்றதுக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். மசாலா உதிராமல் சூப்பரான ஒரு சேனைக்கிழங்கு வறுவல் எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாமா? ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்குங்க. அதில் கொஞ்சமாக புளி, மஞ்சத்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் சேனக்கிழங்கை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை அப்படியே அடுப்பில் வச்சு ஒரு 10 நிமிஷம் வேக வைக்க போகிறோம். நல்ல குழைய வேக வைக்கக்கூடாது. இது இப்போ வெந்துடுச்சு பாருங்கள், நான் எடுத்து காட்டுறேன். ஒரு 70% இந்த சேனக்கிழங்கு வெந்தாலே போதுங்க, இல்லைன்னா நல்லா குழஞ்சிடும். இந்த மாதிரி கத்தி வச்சு குத்தி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு நல்லா தெரியும். சூப்பராக இதை தண்ணியை வடிகட்டி எடுத்து வச்சாச்சு. இப்போ இதுக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிடலாமா? இதுக்கு நல்லெண்ணெய் ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் ஊற்றிருக்கேன். 3 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், 1.5 ஸ்பூன் தனியாத்தூள், 1 ஸ்பூன் உப்பு, கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறமா 1 ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு. இது எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணிடுங்க. கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டாலே போதும். இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருந்த அந்த கருணக்கிழங்கை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஒரு 5 நிமிஷம் நீங்கள் ஊற வச்சுருங்க. அப்போ தான் நல்லா உப்பு காரெல்லாம் ஊறி நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா ஊற வச்சதுக்கப்புறமா நான் தவாவில் போட்டு பொரிச்சு எடுக்க போகிறேன். இந்த மாதிரி 2 தவாவில் போட்டு நீங்கள் பொரிச்சிங்கன்னா சீக்கிரமாக இதை பொரித்து எடுத்துடலாம். இது செய்யறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட தேவையில்லை, ரொம்ப ஈஸியாகவே செஞ்சிடலாம். சேனக்கிழங்குல இருக்கிற அந்த அரிப்புத்தன்மையை போக்குறதுக்கு தான் நம்ம புளி, மஞ்சத்தூள்லாம் போட்டு வேக வைக்கிறோம். புளி போடும்போது அதில் இருக்க அரிப்புத்தன்மையெல்லாம் போயிடும். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ரச சாதம், சாம்பார் சாதத்துக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க, சூப்பரான lunch box recipe ரெடி ஆகிடுச்சு.
இந்த ரெண்டு ஹெல்த்தியான ரெசிபியுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதை சாதத்தில் போட்டு கிளறிட்டு அந்த வறுவல் செஞ்சு கொடுத்தீங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.